மனிதன் உடலில் இதயம் ரத்தத்தை பாய்ச்சுகிறது என்பதே மருத்துவம் சொல்வது. ஆனால் வாழ்க்கை சொல்வது இதயம் ரத்தம் மட்டுமல்ல, எண்ணங்களும் உணர்ச்சிகளும் நிறைந்த இடம். இதயத்தில் தான் அன்பு தங்குகிறது, துக்கம் விழுகிறது, பயம் மறைகிறது, நம்பிக்கை பிறக்கிறது. இதயம் நல்லதாக இருந்தால் எண்ணங்களும் நல்லதாக இருக்கும். எண்ணங்கள் நல்லதாக இருந்தால் வார்த்தைகளும் செயல்களும் நல்லதாக வரும். உடலுக்கு டாக்டர் தேவைப்படுவது போல மனதிற்கு நல்ல எண்ணங்கள், நல்ல வார்த்தைகள், நல்ல உறவுகள் தேவை. ரத்தம் நின்றால் உடல் சாவு வரும், எண்ணங்கள் நின்றால் மனிதன் உள்மன சாவை அடைகிறான். அதனால் இதயத்தை பாதுகாப்பதற்கு வேண்டியது உடலை காட்டிலும் முக்கியமானது. கடவுள் மனிதனுக்கு இதயத்தை கொடுத்தது ரத்தத்தை மட்டும் வைக்க அல்ல, அன்பையும் மன்னிப்பையும் அருளையும் வைக்கத்தான். இதயம் ரத்தம் மட்டுமல்ல, எண்ணங்களும் அன்பும் எண்ணங்களும் பாய வைக்கும் இதயத்தையும் கொடுத்தவர் கடவுளே. அந்த கடவுளுக்கு நன்றி சொல்லுவோம்.